உலக அதிசயங்கள் ஏன்ஷியன்ட் ஒண்டர்ஸ் புராதன கால அதிசயங்கள். தி கீசா பிரமிடு எகிப்து. எகிப்து நாட்டிலுள்ள மிக பிரமாண்டமான கிசா பிரமிடு உயரம் 454 அடி. பாரா எனப்படும் புராதன எகிப்திய அரச வம்சத்தை சேர்ந்த 4500 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆண்ட குபு என்ற மன்னர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தின் மீது எழுப்பப்பட்ட மிக பிரமாண்டமான கல்லறையாகும் இது. நான்கு பக்க அமைப்பு கொண்ட இந்த பிரமிடு முற்றிலும் கல்லால் வடிவமைக்கப்பட்டதாகும். இந்த பிரமிடு ஒரு பஞ்சாங்கமாகவே நாட்காட்டி பஞ்சாங்கமாகவே கட்டப்பட்டுள்ளது. இதை வைத்தே ஆண்டுகளின் அளவை கணக்கிட்டு கொள்ள முடியுமாம். பண்டைய நாட்டவர்கள் கணக்கிலும் வான சாஸ்திரத்திலும் வல்லவர்கள் என்பதற்கு வானுயர்ந்து நிற்கும் இந்த பிரமிடே வரலாற்று சாட்சி ஆகும்.